சரித்திர சாதனைகளை உடைத்து எறியும் கூலி பட டீசர். இந்திய சினிமாவில் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக கலக்கி வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் நடிப்பில் கடைசியாக வேட்டையன் திரைப்படம் வெளியானது. அதனைத் தொடர்ந்து லோகேஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் கூலி. ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தி ஓராவது படமாக கூலி உருவாகிறது. இப்படத்தில் ரஜினிகாந்துடன் ஸ்ருதிஹாசன், கிஷோர், சத்யராஜ் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். பாலிவுட் நடிகர் AmirKhan முக்கிய ரோலில் நடித்துள்ளார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் ஹைதராபாத் மற்றும் பாங்காக் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று முடிவடைந்தது. மீதம் இருந்த படப்பிடிப்பு பணிகள் சென்னையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இப்படத்தின் ரஜினிகாந்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு பணிகளும் நிறைவடைந்துள்ளதாக சில தகவல்கள் வெளியாகின. இந்த படத்தின் பின்னணி வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த படமானது ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியிடவும் யோசித்து வருகிறார்களாம். அந்த தேதியில் வெளியாகவில்லை என்றால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் கூலி படத்தின் அப்டேட் எப்பொழுது வெளியாகும் என ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் படத்தின் டீசர் வெளியாக உள்ளது. ஹாலிவுட் ஸ்டைலில் படத்தினை எடுத்துள்ளாராம் LokeshKanagaraj. இந்த டீசரை பார்த்து லோகேஷை பாராட்டி இருக்கிறார் ரஜினிகாந்த். தமிழ் சினிமாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு பிரம்மாண்ட சாதனைகளை Coolie Teaser படைக்கும் என கூறப்படுகிறது.